மனதின் தன்மைகள் என்ன, மனதுல என்ன மாதிரி இருக்குது அப்படின்னு பண்ணா, விழிப்பு நிலை. மனுஷன் பிறந்துட்டான்னா அது என்ன நிலை? விழிப்பு நிலை. அந்த விழிப்பு நிலையில 4 அவத்தை இருக்குது. விழிப்பு நிலையே ஒரு அவத்தை. அந்த விழிப்பு நிலைக்கு 4 விதமான அவத்தை இருக்குது பாருங்க. விழிக்குது. அப்போ எத்தனை மொத்தம் எத்தனை ஆச்சு? 5. விழிப்பு நிலைன்னு ஒண்ணு தனியா, மீதி 4 தனியா இல்ல. விழிப்பு நிலையோட பார்ட்டுங்களா 4 ஆடுது. ஸ்டேட்டஸ், தகுதி அப்படின்னு இருக்கும்ல, 5 வயசு, 10 வயசு, 15 வயசுன்னு தகுதிங்க இருக்கும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி தகுதி நிலையில அது என்ன ஆகுது? மாறுது. ஒரு மனம் விழிப்படையுது. பிறந்த உடனே ஒரு குழந்தை பிறந்த உடனே அந்த குழந்தைக்கு எல்லாரையும் வந்துச்சா, நான் தான் சிவா, நான் அப்படி, நான் இப்படி சொல்லுமா? நான் இல்லை. ஏன் சொல்ல? என்ன ஆச்சு? ஒரு 10 வருஷம் ஆன உடனே அந்த குழந்தைக்கு நானு, எனக்கு, அம்மா நானுக்கு கேட்க பார்த்துக்கிறீங்களா? எனக்குன்னு கேட்காது, என்னன்னு கேட்கும்? நானுக்கு, உனக்கு, தம்பிக்கு, நானுக்கு. அப்போ அதை நானு கூட என்னவா ஆயிடுச்சு, இன்னொன்னு மூணாவது ஒரு ஆளா பாக்குது. அது என்னையே அப்படி பார்க்கல, அது அதுக்கு இதுக்கு கொடுக்குற மாதிரியே இதுக்கும். ஒரு மனிதன் தன்னையே கூட அது மாதிரி வேறுபடுத்தி பார்க்க முடியும். ஒரு மனிதன் தன்னையே என்ன பண்ணி பார்க்க முடியும்? வேறுபடுத்தி பார்க்க முடியும். ஞானத்தின் உச்சம் அதான். ஞானத்தின் உச்சம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தன்னையே ஒரு ஆராய்ச்சி பொருளாக மாற்றுவது. அது இனிஷியலாகவே கூட நம்ம பண்ணிடலாம். எப்படி இப்போ அப்படின்னா, முதல்ல ஒரு மனிதனா பிறந்துட்டா அது ஒரு விழிப்பு நிலை. அந்த விழிப்பில 4 நிலைகள் இருக்குது. ஒன்னு சொப்னம், ஒன்னு சொப்னம் அல்லது கனவு நிலை, ஒன்னு கனவு நிலை. இரண்டாவது நிலை, அதுல இருந்து சொப்னத்திலிருந்து கொஞ்சம் விடுபட்டா, கொஞ்சம் சொப்பன சும்மா உறங்கி உறங்கி தூங்கி தூங்கி கற்பனையா இருந்து இருந்து அதுல இருந்து கொஞ்சம் மாறுபட்டு, யாரோ ஊசில ஈசில குத்திட்டாங்கன்னா, திடீர்னு திட்டிவிட்டாங்கன்னா, எப்பனா சொர்ணம் வந்துச்சானா, அப்போ கொஞ்சம் மாறிடும்ல, அப்போ அது சுளுத்தி. சொப்பனத்திலிருந்து ரெண்டாவது நிலை சுளுத்தி. சுளுத்திலிருந்து மூன்றாவது நிலை துரியம், மூன்றாவது நிலை துரியம், நான்காவது நிலை துரியா தீதம். 4 நிலையும் விழிப்பு நிலையில. சொப்பனம் ஒரு விழிப்பு நிலையில தான். இது எல்லாத்துலயுமே நான் இருக்குது. விழிப்பு அப்படின்றது தான் நான். இந்த நான் என்ன பண்ணுது? சொப்பனத்துல இருக்குது, அப்புறமா சுழுத்தில இருக்குது, அதுக்கு அடுத்தது துரியத்துல இருக்குது. இது 4 வார்த்தைங்களாம், இந்த மாதிரி வார்த்தைங்களாம் டேர்ம்ஸ் எல்லாம் வந்து இப்போ Psychology யில போனீங்கன்னா அந்த காக்னிஷன் அந்த மாதிரிலாம் சில வார்த்தைங்க இருக்கிற மாதிரி இந்த மனதை புரிந்து கொள்வதுக்காக இந்த மாதிரி இந்த வார்த்தைங்கெல்லாம் புரியலன்னா கஷ்டமாயிடும். இந்த வார்த்தைங்கெல்லாம் நீங்க புழக்கத்துல இல்லை. துரியம் நீங்க டெய்லி பயன்படுத்த மாட்டீங்க, சுழுமுனை டெய்லி பயன்படுத்த மாட்டீங்க, சொப்பனம் பயன்படுத்தி நிற்பீங்க. சொப்பன வாழ்வில் மகிழ்ந்து சுப்பிரமணிய சுவாமி கேட்டுக்கிறீங்களா பாட்டை?
அப்போ கனவு, இந்த ஒரு பாட்டை எதிர்ப்பான், இந்த வாழ்க்கை முழுசும் கனவு தான். கனவு காணும் வாழ்க்கையாவும் கலைந்து போகும் கோலங்கள், துடுப்பு கூட பாரம் என்று கரையை தேடும் ஓடங்கள். பாட்டு கேட்டுக்கலாம் நீங்க. அப்போ சொப்னம் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, முழுக்க முழுக்க மனிதன் கற்பனையான ஒரு உலகத்திலேயே வாழ்ந்துட்டு போயிடுவான். எல்லாரும் துரியம் துரியாதீதம் சுளுத்தி எல்லாம் அடையிறாங்களான்னா இல்லை. இங்க வந்து நீங்க உபதேசம் பெற்றீங்கன்னா அடையிற இடம் இருக்குது பார்த்தீங்களா, அது சுளுத்தி, சுழுமுனை அவஸ்தை. நீங்க சொப்பன வாழ்க்கையில இருந்தீங்கன்னா ஒரு மாஸ்டர் சந்திச்ச உடனே அவர் என்ன பண்றாரு, அடுத்த இமிடியேட் இன்னொரு ப்ரொமோஷன் உங்களுக்கு கிடைக்குது. சொப்பனத்திலிருந்து நீங்க விடுபட்டுருவீங்க. ஆனா நீங்க சொப்பனத்திலிருந்து விடுபடாத வரைக்கும் உங்களுக்கு துன்பம் இருந்துனே தான் இருக்கும். அல்லது இன்பம் அப்படின்னு ஒண்ணு நீங்களா போலியா கற்பனையான ஒரு இன்பம் இருந்துனே இருக்கும். நீங்க குடிகாரரா இருக்கலாம், இல்ல ஏதோ பணம் சம்பாதிக்கிறவரா இருக்கலாம், இல்ல வாழ்க்கையில நீங்க வந்து ஒரு சமுதாயத்துல ஒரு அந்தஸ்து பெற்றவரா இருக்கலாம். அதுல மகிழ்ச்சியில நீங்க கிக் ஆகுற மாதிரியே நான் சரியா தாங்கிற மாதிரியே இருக்கும். ஆனா என்னோட ஒரு ஒத்திசைவு கொள்ள முடியாது. சொப்பன வாழ்க்கையில வாழ்ற ஒரு மனிதன் என்னோட என்ன செய்ய முடியாது, ஒரு ஒத்திசைவு கொள்ள முடியாது. அது அவன் தவறல்ல. எழுந்துக்கணும்னு தான் தெரியும் தூங்கணுடைய அவஸ்தை எல்லாம். கொஞ்சம் தூங்கி நிற்கிறாரு, அவர் தூங்குறாருன்னு யாருக்கு தெரியும்? மூச்சு நிற்கிறவரு. தூங்கி நிற்கிறவரு கனவு கண்ணுங்கிறாரு. ஒரு தூங்குறாருல, அவர் ஒரு கனவு கண்ணுங்கிறாரு. அதுல என்ன நடக்குதுன்றது மூச்சுங்கிறவருக்கு தெரியும். பாருங்க, மூச்சுங்கிறவங்களுக்கு தூங்குறாருன்னு தெரியும். தூங்குறவர் ஒரு கனவு காண்றாரு, அது தெரியுமா மூச்சுங்கிறவருக்கு? தெரியாது. ஆனா நல்லா கொஞ்சம் சயின்டிஸ்ட் அவரு, கொஞ்சம் Psychology எல்லாம் படிச்சுக்கிறாரு. நல்லா குழந்தைங்க அப்படி சிரிக்குதுன்னு வச்சுக்கோங்க தூக்கத்துல. கனவோட தன்மை என்ன?
சொல்லுங்க.
சந்தோஷமானது. ஆடுற மாதிரி பண்ணிச்சிங்கன்னா சோகமாலாம் காமிக்கும், சுருக்கம்லாம் காமிக்கும்.
முகத்தை அப்படியே.
நல்ல தாய்ங்கெல்லாம் அம்மா குழந்தைங்கெல்லாம் உஷாராக கவனிச்சிருந்தாங்கன்னா இதெல்லாம் புரிய வரும். அப்போ அந்த காட்சிங்கெல்லாம் என்ன வருது? சோகமான காட்சிங்க, சந்தோஷமான காட்சிங்கன்னு மட்டும்தான் தெரியும். ஆனா காட்சி பொருள்லாம் யாராலையுமே தெரியாது. சொப்னத்துல என்ன இல்லை, அவங்க சொப்னத்தை காண்றவங்களோட எல்லா அசல் தன்மையும் அப்படியே பார்க்கிற தகுதி யாருக்குமே இல்லை, முழிச்சுங்களுக்கும் இல்லை. அப்போ விழித்து கொண்டவர் முழித்து கொண்டவர் அப்படின்லாம் பாகுபாடு இருந்தா கூட சொப்னத்துல ஒரு சுகம் இருக்குது. மனிதனுக்கு கற்பனையில ஒரு சுகம் இருக்கத்தான் செய்யுது. இல்லைனாக்கா என்ன பண்ண மாட்டான், அந்த சொப்னத்தை காண மாட்டான். எல்லாரும் கனவு காண்றோம். கனவு காணாம ஒரு மனிதனும் இல்லவே இல்லை. கனவு கண்டு நிறைய பேர் கனவே காண சொல்றான், கட்சி வரைக்கும் கனவு கண்டு நேரு.